Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஜோதிட தாள்கள்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு முக்கியமான முன்னோர்கள் சொன்ன ஒரு ஜோதிட தாள்கள் என்று சொல்லலாம். அப்படி என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி வந்து ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய ஆறாம் நாள் கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மிக மிக அற்புதமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. ஒவ்வொரு நாளில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதுபோல் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாளை அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் வந்து நிறைந்து இருக்கும். அதனால் இந்த அமாவாசை ரொம்ப ஒரு பாசிட்டிவான அமாவாசை என்று சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு வந்து வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக நாம் வந்து செய்யணும். நம்மளுடைய கடமைகளில் மிக முக்கியமான கடமை முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது. தாய் தந்தை இல்லாமல் இருக்கிறவங்க அத்தனை பேருமே கரெக்டாக வந்து அமாவாசையில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யணும். அப்படி செய்தாவே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறையும். ஆக்சுவலி அமாவாசனாவே முன்னோர்கள் வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். ஸோ இதில் நாளை நாள் ஆவணி அமாவாசையாக வந்திருக்கு. அதனால் நாளைய ஆவணி அமாவாசைக்கு என்ன மாதிரியான காய்கறிகள் வந்து சமைக்கணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான காய்கறிகள் சமைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அதுவுமா நாளை நாள் ஆவணி அமாவாசை வந்திருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமைக்கு தகுந்த மாதிரியும் காய்கறி நாம் சமைக்கணும். அதனால் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை சமைச்சு பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஆவணி மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு தெய்வீக மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதம் எப்படி அம்மன் மாதம் என்று அழைக்கப்பட்டதோ அதே போல் இந்த ஆவணி மாதத்தை மிக முக்கியமாக பெருமாள், அப்புறம் சிவன், அப்புறம் விநாயகர் இவங்களுக்கு உகந்த மாதம் என்று அழைக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் இவங்க மூணு பேருக்குமே உரிய அற்புதமான நாட்கள் நிறைய வரும். ஸோ என்னென்ன நாட்கள்னு இப்போ கேட்குறீங்களா? விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி, அதுக்கப்புறம் ஆவணி அவிட்டம், ஆவணி மூலம், வரலட்சுமி விரதம், இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் வரும்.
அதுல ஒன்று தான் நாளை நாள் வரக்கூடிய ஆவணி அமாவாசை. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய ஆவணி அமாவாசை வெள்ளிக்கிழமை அதுவுமா வரக்கூடிய ஆவணி அமாவாசை. இது வந்து சுக்கிர அமாவாசை என்ற பெயரோடும் அழைக்கப்படும். இந்த அமாவாசையில் சக்திகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைந்து இருக்கும் பிரபஞ்சத்தில். அமாவாசனாவே வந்து அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களை படையல் போட்டு வழிபாடு செய்யறது தான் மெயின் விசேஷமே. ஸோ எல்லா அமாவாசையிலுமே தர்ப்பண திதி தர முடியாதுங்கிறதுனால அமாவாசையில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்து அதை காகங்களுக்கு வைக்கக்கூடிய வழக்கம் பல குடும்பங்களில் இருக்குது. அப்படி அமாவாசை சமையல் நாளை நாள் சமைக்கும்போது அதில் சில காய்கறிகள் சமைக்கணும், சிலது சமைக்கக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அதில் ஆவணி அமாவாசை வெள்ளிக்கிழமை வர்றதுனால நாளை நாள் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்னென்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ நாளை நாள் அமாவாசைக்கு என்னென்ன காய்கறிகள் சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த மாதிரி சமைச்சு பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன சமைக்கணுங்கிறத பார்க்கலாம். நாளை ஆவணி அமாவாசை. எப்போதுமே அமாவாசையில் சில உணவுகளை கண்டிப்பாக சமைக்க வேண்டும் என்று சொல்வாங்க. அதுலேயும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை கண்டிப்பாக இதை நாம் ஃபாலோ பண்ணணும். இந்த ஆடியில் வரக்கூடிய அமாவாசையை அடுத்து வரக்கூடிய ஆவணி அமாவாசையிலையும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஆவணி அமாவாசை முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை நாளை நாள் மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த முன்னோர்கள் புகைப்படங்களுக்கு முன்னாடி வாழை இலை போட்டு வைக்கணும். மறைந்த முன்னோர்கள் புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து இலை போட்டு படையலாக ரெடி பண்ணதை வைக்க வேண்டும். அந்த மாதிரி வைக்கும்போது நாம் சமைக்கக்கூடிய காய்கறிகளில் சிலவற்றை நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று சில காய்கறிகளை சேர்த்து கண்டிப்பாக நாளை நாள் சமைக்கணும். ஸோ எதை சமைத்தா வீட்டுக்கு நன்மை உண்டாக்கும், எதை சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை காய்கறிகளில் நாளை நாள் வாழைக்காய், பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்க்கு தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு புராணங்களில் கதை ஒன்று சொல்லப்படுது. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை என்பதை உணர்த்துவதற்காக சொல்லப்படக்கூடிய இந்த கதை பற்றி, வேறு என்னென்ன காய்கறிகள் சமையலில் சேர்க்கக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. ஆவணி அமாவாசையில் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் என சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அமாவாசை சமையல்லையும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது சரி, அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் கண்டிப்பாக வாழைக்காய் வந்து இருக்க வேண்டும் என்று சொல்வாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் பயன்படுத்துவதாக நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
அதே போல் நாளை அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, பலாக்காய் கண்டிப்பாக சமைக்க வேண்டும். அதற்கு காரணமான சில புராண கதைகள் சொல்லப்படுது. அதை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் வெள்ளிக்கிழமை பாகற்காய் இதெல்லாம் சமைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வெள்ளிக்கிழமைன்னு பார்க்காம அமாவாசையை பார்த்து சமைங்க. சரி, இப்போ அந்த புராண கதையை சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். வசிஷ்ட முனிவர் விஸ்வமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் வந்து சீர்திருத்தம் செய்ய உள்ளதால் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார். அதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனார். ஆனால் வசிஷ்டருடைய மனைவியும் அருந்ததி விஸ்வாமித்திரரிடம் வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் என பணிவோடு பதிலளித்தார். பின்னர் சமையலும் செய்து வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாள் அருந்ததி. ஆனால் அதை பார்த்த வசிஷ்டர் கோபமடைந்தார். என்ன இது, நான் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் தானே கேட்டேன் என்றார். அதற்கு பதிலளித்த அருந்ததி, தங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை முனிவரே, நான் ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை தான் வைத்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் விளக்கமும் கொடுத்தார். அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும், பிரண்டை முந்நூறு காய்களுக்கும், பலாக்காய் ஆறுநூறு காய்கறிகளுக்கும் சமமாகும். இவம் ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டது. இதோ எட்டு வாழைக்காய்களை வைத்திருக்கிறேன், மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினாள். அதை அறிந்த பின் வசிஷ்டர் அருந்ததியின் புத்தி கூர்மையை பாராட்டினார் என்பது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ காய்கறி சமைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் உங்களுக்கு தெரியுதா? அதனால தான் ஆவணி அமாவாசையில் இந்த மாதிரியான காய்கறிகள் மெயினாக சமைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நாளை நாள் கீரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருங்கைக்கீரை சமைக்கலாம். அப்புறம் காய்கறிகளில் பூசணிக்காய் கண்டிப்பாக சமைக்கலாம். அப்புறம் சாம்பார் நாளை நாள் கண்டிப்பாக வைக்கணும். பொரியலில் வாழைக்காய் பொரியல் கண்டிப்பாக இடம்பெறணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் முக்கியமாக சில இதெல்லாம் வந்து செய்யணும். இதெல்லாம் செய்து நாம் வாழை இலையில் படைத்து அதை முன்னோர்களுக்கு வந்து கொடுத்துட்டு முன்னோர்களுடைய பெயரை சொல்லி நம்மளும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். மெயினாக நாளை நாள் காகங்களுக்கு உணவளிக்காமல் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை எங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இல்லைனாலும் முன்னோர்களோட நினைத்து நீங்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்து அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அதாவது நீங்கள் வந்து சமைத்ததை வந்து நீங்கள் முன்னோர்களுக்கு படைக்கணும்னு இல்லை, காகத்துக்கு கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் சொன்னதில் இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணுங்கிறது இல்லை, உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்து நீங்கள் வந்து சமைக்கலாம். ஆனால் அந்த காய்கறிகளை நாளை நாள் பயன்படுத்தி சமைக்கணும், அது மட்டும்தான் கான்செப்ட்டு. ஸோ நாளை ஆவணி அமாவாசையை மட்டும் பாருங்கள், வெள்ளிக்கிழமையை பார்க்காம நான் சொன்ன காய்கறிகளை சமைத்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த வீடியோவில் இந்த காய்கறிகள் சமைக்கிறத பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த காய்கறி சமைத்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் என்ன காய்கறி சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த காய்கறியை சமைத்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.